நான்லாம் வந்து எங்கள் காலேஜில் எல்லோரும் அஜித் விஜய் ரசிகர், நான் எம்ஜிஆர் ரசிகர். வாத்தியார்னு வாங்க அன்னைக்கு. என்னென்னா 10 பேராசிரியர் சொல்கிறத ஒரு பாட்டில் சொல்கிறார் பார்த்தீங்களா? நன்றி மறவாத நல்ல மனம் போதும் என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும், கண்ணை நம்பாதே அப்படின்னும் போது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது பார்த்தீங்களா சார்? அந்த பாட்டை கேட்டனால தான் இன்றைக்கி நடுவராக வந்து உங்கள்கிட்ட உட்காந்து. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு வரலாறுலாம் படிச்சுட்டு வரும்போது ராமவரத்துக்கு நான் உள்ளே போகும்போது அவங்க அம்மாவுக்கு சத்யாவுக்கு ஒரு கோயில் கட்டி வச்சுருந்தார். ஒரு நடிகன் எப்படி இருக்கணும், ஒரு என்டர்டெய்னர் எப்படி இருக்கணும், அவனை பார்த்து ஃபாலோ பண்ணுறவங்க அவன் குருநாதர் மாதிரி அவன் தலைவன் மாதிரியே வர நினைப்பாங்க. நான் ராமாவரம் தோட்டத்துக்கு போகும்போது சத்யாவுக்கு அவங்க அம்மாவுக்கு உலகத்திலே கோயில் கட்டியவர் அவர் தான். அது எனக்கு சின்ன சின்னதாக இருந்து போன ஆண்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ஒரு கோயில் கட்டினேன் பார்த்தீங்களா? அதான் சார் ஒரு கதாநாயகன். தான் தொண்டர்களும் தன்னை ஃபாலோ பண்ணுற ரசிகர்களும் தன்னை மாதிரி இருக்கணும். அதை பார்த்துட்டு எத்தனை இளைஞர் ஐயோ நானும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்யணும் சார் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இதுதான் ஒரு பாடல் வழி நடத்தணும், செம்மைப்படுத்தணும். அது அன்னைக்கு செஞ்சிச்சு. அந்த பாட்டை இன்றைக்கி போட தெரியாத இடத்துல போட்டு அந்த பாட்டை நீங்கள் அவமானப்படுத்துங்க. ஒரு அதிகபட்சமாக மதுரையில் ஊரா கேத வீட்டில் என்ன பாட்டு போடுவான் தெரியுமா? ஆடிய ஆட்டம் என்ன. அவன் பாவம் அமைதியான ஆள் பாவம், எவன் வம்பு சம்பிக்கும் போகாத அமைதியாக இருந்தவன் போய் அவன் என்ன ஆடிட்டான்? தேடிய செல்வம் ஒரே ஒரு சைக்கிள் பஞ்சர் ஓட்டாமல் 14 வருஷம் பேசி இப்படி அவங்க நல்லா தான் இருந்து நீங்கள் தவறான இடத்துல போட்டு போட்டு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னா செய்கிற முறை. அந்த அம்மா பார்க்க என்னங்க இத்தனை குறை சொல்கிறீங்க சார், அப்படி தான் இருக்கும். ஆனாலும் அவங்க காலத்தில் நிறையா விஷயம் உண்டு சார். நம்ம சைக்கிளில் போய்கிட்டு இருந்தோம், நம்ம பசங்களாம் இன்றைக்கி காரில் ஓரளவுக்கு ஆற்றல். 8 கொஸ்டின் கொடுத்துக்கு 5க்கு ஆன்சர் எழுதுனா தெரியாது. ஆனால் இன்றைக்கி 8யுமே எழுதுவாங்க. அங்கே போய் தான் எக்ஸாம் காலில் தான் கேட்குறா, கெமிஸ்ட்ரி அன்னைக்கு நான் பிசிக்ஸ் நினச்சி வந்தேன், 85 மார்க் வாங்கிறாயா, கொஸ்டின்லேருந்து ஆன்சர் உருவாக்குறானே. எல்லாத்துக்கும் அசால்ட்டாக ஒரு இன்டர்வியூக்கு போவேன். அன்னைக்குள்ளே யங்ஸ்டர்னு சொல்லணும்ல, நேவியில் வேலை கேட்டு, தம்பி ரொம்ப கடுமையான கேள்வியாக இருக்குது, ஒரே கொஸ்டின் ஆன்சர் பண்ண அப்பாயின்மெண்ட். சரிங்க சார். கப்பலில் நீங்கள் ஓட்டி போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு புயல் வருது, என்ன செய்வீங்க? ஒரு நங்குரத்தை போட்டு நிறுத்துவேன். Very good. மறுபடியும் ஒரு புயல் வருது, என்ன செய்வீங்க? மறுபடியும் ஒரு நங்குரம். அடுத்து ஒரு புயல் வருது, அடுத்து ஒரு நங்குரம். உனக்கு அந்த நடுக்கடலில் இத்தனை நங்குரம் எப்படி வந்துச்சு? உனக்கு இத்தனை புயல் எப்படி வந்துச்சோ அது மாதிரி எனக்கு அத்தனை நங்குரம் வந்துச்சு. போடா இழிச்சப்பல் நீ உன் இன்டர்வியூ அப்படின்ட்டான். சரி சார், தம்பி தம்பி ப்ளீஸ் உட்காரு உட்காரு சார். முன்னெல்லாம் இன்டர்வியூனா பயப்படும் தெரியுமா? பயப்படவே மாட்டேங்கிறானே. இன்னொரு இடத்துல ஒரு இன்டர்வியூ, அவர் இதே மாதிரி தான். நான் வள வளன்னு கேட்க மாட்டேன் தம்பி, நன்றி சார். ஒரே கொஸ்டின் ஆன்சர் பண்ணுங்க, அதுக்கு எதிர்ப்பதை மட்டும் சொல்லு. தமிழில் ஆன்டனிமிஸ் சொன்னீங்கன்னா சரி சார். உண்மை, பொய்மை, வெரி குட், வெரி பேட். அடா அது இல்லைப்பா, அடா அதான்ப்பா. ஏ கொஸ்டின் முடிஞ்சிச்சு, கொஸ்டின் முடியலை, செரு பிஞ்சு போயிடும், விளக்குமாறு அந்து போயிடும், உனக்கு வேலை இல்லை, எனக்கு வேலை கிடச்சிச்சு, வெளியே போடா, நீ உள்ளே வாடா, கடைசி வரைக்கும் சொல்லிட்டே இருந்திருக்கா சார். அவர் சொன்னது ஒன்று தான். ரொம்ப நன்றி சார். நான் கூட ஃபெயில் ஆயிருமோன்ற ஒரு பதட்டத்தில் பேசினேன். அது இதுதான் சார் நான் எங்கள் டீமோட போகிறேன். உண்மையிலே நான் சம்பாரித்த பேர்களில் நான் பெருசான இதெல்லாம் இல்லாட்டியும் கூட நல்ல நண்பர்கள் சம்பாதிச்சு பார்த்தீங்களா. அது வரைக்கும் போதும் சார். அது மாதிரி நீங்கள் செய்த சேவைகள் இந்த முன்னோர் முன்னாடி கொஞ்சம் கூட அந்த ஒரு இது இல்லாமல் எளிமையாக உட்காந்து குழந்த மாதிரி கைதட்டி சிரித்தாங்க. அதாவது பெரியவங்க சொல்கிறாங்க, தென்கச்சி கோ சுவாமிநாதன் சொல்கிறாரு, நீங்கள் நீண்ட ஆயுளோடு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு குழந்தையாக இருங்கள், இல்லாட்டி குழந்தை தன்மையோடு இருங்கள். நம்ம ஊரம் குழந்தை சார் கை. ஆனால் சில இடத்துல முன்பக்கம் உட்காந்துட்டு என்னை அப்படியே இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் நான் கேட்டேன், என்ன சார் சிரிக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, இவங்களே அதுக்கு தேவையில்லாமல் சிரிக்கிறாங்கன்னு யோசிக்கிறேன் அப்படின்னாரு. அது அவரோட நிறுத்துறான், சிரிக்கிறவனையும் கோபுறாருங்க, நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது பரவாயில்ல, ஒரு இடத்துல அப்படியே கோட் சூட் போட்டாலாம் முன்பக்கம் அப்படியே விரைச்சி போயிட்டாங்க, மூச்சு கூட விட முடியல. ஒரு ஆளுக்கு கோட்டு இப்படி பட்டனை போட்டு கைதட்டலை, சிரிக்கலை. நான் அப்புறம் கேட்டுட்டேன், ஏன் அவர் சிரிக்கலைன்னா அவர் தான் நிகழ்ச்சி ஆர்கனைசர். நல்லா சிரிச்சாங்கன்னா 2000 ரூபா நான் சேர்த்து கேட்டுருவேன் நினச்சி கண்ட்ரோல் பண்ணுறாரு. இன்டர்வியூ ஜோக்கு சிரிச்சிடக்கூடாது, 2 ரூபா போயிடும் அப்படின்ட்டு ரெஸ்ட் ரூமில் போய் போய் சிரிச்சுட்டு வந்து உட்காந்தார். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் உண்மையிலே சொல்கிறேன் சார், மனசு விட்டு உங்களை அத்தனை பேருக்கு நீண்ட ஆயுள் இறைவன் கொடுத்துட்டேன். ஏன்னா இப்போ சல்லடையில் சலிக்கும் போது இந்த மண் கல்லெல்லாம் போன அப்புறம் அரிசி நிற்கும் பாரு, அது மாதிரி இந்த பட்டிமன்றத்தில் எல்லாம் போன தேங்கி. உண்மையிலே ஒன்றை கேட்க நினச்சேன், இவ்வளோ பெரியவங்க இருக்கீங்க, மணி இவ்வளோ ஆயிடுச்சு, எங்கள் நிகழ்ச்சி ரசிக்கிறதுக்கு தான் உண்மையிலே வந்தீங்களா, இல்லை வெளியே ஒரே புழுக்கமாக இருக்குன்னு வந்து உட்காந்துருக்கீங்களா? பரவாயில்ல, எங்களுக்கு அது எதுனாலும் ஒன்று தான். ஆக நீண்ட ஆயுள் கிடைச்சது, அற்புதமான உடல் ஆரோக்கியம் இருந்தது. பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்டா பகலில் நட்சத்திரத்தை பார்க்கலாம் என்று சொன்னது அவங்க தான். அவங்களே தான் பட்டிமன்றத்தை சொன்னாங்க. அன்னைக்கு வந்து பம்புச்சிட்டு கிணறுல 10 பெண்கள் ஒன்றா சேர்ந்து குளிப்பாங்க, ஒரு ஆபாசம் இல்லை. ஆனால் இன்னைக்கு பாத்ரூமில் குளிக்கும்போதே பயந்து பயந்து தமிழிச்சு குளிக்கிற மாதிரி சூழல். சர்வசாதாரணமாக 16 குழந்தைன்னு சொன்னாங்க. ஆனால் 16 குழந்தையுமே சுகப்பிரசவமாக பிறந்ததுன்றது ஒரு விஷயம். இன்றைக்கி ஒரு குழந்தைக்கு என்ன ஆரோக்கியமாக இருக்கட்டும், வாழ்க்கை கலாச்சார முறையாக இருக்கட்டும், பார்த்தீங்களா? அதெல்லாம் சொன்னால் ரொம்ப நேரம் போயிடும் சார். எனக்கு கொடுக்கப்பட்ட 3/4 மணி நேரம் சொல்லியிருந்தார், நான் ஒரு 1/4 மணி நேரம் அதிகமாகவே பேசிட்டேன். வைரமுத்து அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார், என் பையங்களுக்கு டிஎம் சவுந்தரராஜன் பாடல்களை ஒளிபரப்பு செய்து அதன் மூலம் அவனை TAMIL கற்றுக்குற சொன்னேன் அப்படின்னார். அப்படின்னா எவ்வளோ அழகாக ஒரு ஆள் TAMIL உச்சரிப்பு செஞ்சுருக்கார். இத்தனைக்கு அவர் சௌராஷ்டிராக்கார். எவ்வளோ அழகாக அப்படியெல்லாம் இருந்துச்சு சார். பாடல் நல்லா இருந்துச்சு, வசனம் நல்லா இருந்துச்சு. இப்போ நான் தீர்ப்பு எப்படி சொல்லணும், ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. நல்ல பேச்சாளர் என்று பேர் வாங்குறத விட இவர்களெல்லாம் நல்ல மனிதர்கள் என்று பேர் வாங்கியிருக்காங்க. அப்படி இப்படிலாம் இல்லை. ஆனால் சிலர்ட்டு நாங்கள் இன்றைக்கி இதை கூட நாங்கள் ஃபேஸ்புக்கில் போட பயப்படுவாங்க. இன்று சேலம் சண்முக ஹாஸ்பிட்டலில் நகைச்சுவை பட்டிமன்றம். இது பட்டிமன்றம் இல்லாத ரெண்டு பேர் பட்டிமன்றமா அப்படின்வான். போகிற வழி இவர் வண்டி டயர் பஞ்சர் ஆயிரும். அப்படி இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் நல்ல நண்பர்கள் சம்பாதிப்போம் சார். கேப்டன் அவர்கள் 200க்கும் மேற்பட்ட படங்கள் நடித்தார். யாரும் அவர் படத்தை பற்றி பெருசாக பேசலை. அவர் செய்த அன்னதானம்தான் அவரை சாதாரண மனிதனை தெய்வமாக்கி இன்றைக்கி கோயில் கட்டியிருக்காங்க வடபள்ளியில். அப்துல் கலாம் அவர்கள் விஞ்ஞானியாக இருந்தார். எளிமையான மனிதர். மேடையில் போடுற சால்வையை கூட வீட்டுக்கு கொண்டு போக மாட்டார். அதுவும் லஞ்சம் என்று சொல்லி விடுவார்கள் என்று சால்வை கூட மேடையிலே போட்டு போயிடுவார். ஆனால் அவருக்கு என்ன பேர் தெரியுமா? ஒரு மனிதன் வாழ்கிற பார்த்துட்டு போறான் போடுவான். என்ன இத்தனை கார் வச்சிருக்க, நேற்று ஒரு கார் இன்னும் வாழ்கிற பார்த்து போறான் போடுவான். ஒரு மனிதன் இறந்து போவதை பார்த்து போறாம்பட்டது மேதகு அப்துல் கலாம். ஏன் இவ்வளோ கூட்டம் எங்கெங்கேருந்து வராங்க? அந்த சோசியல் மீடியா பூரா ஆக்கிரமிச்சார் பார்த்தீங்களா? அதற்கு அவர் இளைஞர்களை மாணவர்களை அங்கங்கே போய் சென்று பார்த்தது. ரத்தன் டாட்டா இந்தியாவுடைய முதல் கோடீஸ்வரன் உண்மையிலே அவர் தான். ஆனால் அவர் கோடீஸ்வரர் லிஸ்ட்லேயே வரமாட்டார். வருஷத்துக்கு 1500 கோடிகளை தானமாக ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு சந்தோஷப்பட்டார். அது மாதிரி தான் இங்கே உள்ள பெரியவங்களாம் சுயநலமாக இல்லாமல் பொது நலமாக. இப்போ ஐயா புத்த வெளியிட்டிருக்காரு. அதில் உள்ள எவ்வளோ சிரமம் தெரியுமா? இந்த 82 பக்கம், எத்தனை பக்கம், ஒரு 120 பக்கம் இருக்குன்னா 82 பக்கம். அதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டிருப்பார்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். எழுத்தாளருக்கு தெரியும், வாசிப்பாளருக்கு தெரியும். அப்படி எல்லாருமே மக்கள் நலனுக்காக கூடியிருப்பவர்கள். இவர்களுமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அந்த கால மனிதர்களாக தான் இருப்பாங்க. அதனால் அவங்க கலாச்சாரம் பூரா பேசும்போது என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் அந்த காலமே அப்படின்னாரு. என்ன அந்த காலம்னா எல்லாமே சிறப்பு இருந்தனால சொல்கிறோம். கல்ச்சரை சொல்லுவோம், கலாச்சாரத்தை. அதுக்கெல்லாம் எனக்கு டயம் ரொம்ப தேவைப்படும். இருந்தாலும் மக்கள் மகிழ்ச்சியாக பக்கத்து வீட்டில் ஒன்றுன்னா துடி துடிச்சிருவாங்க, பதறிடுவாங்க. அன்னைக்கு ஆண்ட்ரோ சொல் பெரியவங்க சொன்னால் கேட்பேன். இன்னைக்கு ஆண்ட்ராய்டு செல். அன்னைக்கு இயற்கையே வளப்படுத்த நான், இன்னைக்கு இயற்கையே பால்படுத்துகிறான். கரும்பு உண்டுனா இன்னைக்கு கல்லை உண்டுறான். பார்த்தீங்களா? இப்படி ஒன்று ஒன்றா தேஞ்சிக்கிட்டே வருது சார். இனிமேலாவது முன்னோர்கள் சென்ற விஷயம், நான் பழமொழிக்கெல்லாம் விளக்கம் சொன்னேன். நல்ல விஷயங்களை கடைபிடித்து நம்ம குழந்தைகளுக்கும் மஞ்சள் தண்ணி ஊற்றுற விளையாட்டாக பார்க்குறீங்க, அதிலோட ஒரு விஷயத்தை வச்சார். ஏன் மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுற விளையாட்டு ஒன்று வருது வருஷத்துக்கு ஒரு முறைன்னா, மஞ்சள் தண்ணி இந்த உடம்புல படும்போது வருஷத்தில் ஒரு முறையாவது மஞ்சள் இந்த உடம்புல படும்போது தோல் நோய்கள் வராது, தேக வியாதிகள் வராது என்பதை முன்னோர் கண்டுபிடிச்சி.
அதில் தான் கொரோனா காலத்தில் போய் நம்ம எல்லாரும் என்ன செஞ்சோம், மஞ்சள் தண்ணி. இந்த கொரோனாவுமே நெகட்டிவாக நினச்சாங்க, அதை கூட பாசிட்டிவாக நினைங்க. நான் கணவன் மனைவி பேசிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சி பார்த்தீங்களா 2 வருஷம். அவள் சமையலரில் எவ்வளோ கஷ்டப்படுறா தெரிஞ்சுக்கிட்டேன் பார்த்தீங்களா. இதே கொரோனாவில் எங்கள் ஊரில் வண்டியூர் பஸ்ஸில் டெட் பாடியை படுக்க வச்சு மூக்கில் பஞ்சை வச்சு இப்படி கொண்டு வந்தாங்க. கண்ட்ரைட் பார்த்துட்டு, என்ன டெட் பாடியெல்லாம் பஸ்ஸில் கொண்டு வரீங்க? வேறு எவனும் பதில் சொல்ல, டெட் பாடியே பதில் சொல்லிச்சு. நான் தான் சார் மாஸ்க் வாங்க காசு இல்லாமல் பஞ்சை வச்சுட்டு வந்தேன். இறங்கடா மூளை, இறங்கடா கிறுக்கு போல, பதட்டேன், பொம்பளை உள்ளெல்லாம் பதறிச்சுக்கடா. எனக்கு என்ன சார் தெரியும்? இதை இந்த ஒரு ஜோக்கு கிடச்சிச்சுல, இப்படி தான் நினச்சிக்கிறேன் சார். ஒரு கல்யாணத்துக்கு 50 பேர் தான் அலௌடு மண்டபத்தில். பொண்ணு இரு விட்டார்கள், சட்டரை இப்படி எழுத்திட்டு வாங்க 23 30 சட்டரை மூடிட்டேன், மாப்பிள்ளை வெளியே கிடைக்க. ஹலோ ஹலோ போயா எப்போ வர ஹலோ ஹலோன்ட்டு டவர் கிடைக்கல வா அப்படின்ட்டு அப்புறம் இருக்கிற ஐயரை வச்சு தாலியை கட்டி வேலையை என்ன செய்ய சொல்லுவீங்க? சொல்லுவாங்க பார்த்தீங்களா பெருமையா. ஏன் அன்னைக்கு அத்தனை குழந்தைகள்? என் 6 பொண்ணுக்கும் இவர் தாங்க மாப்பிள்ளை பார்த்து கட்டி வச்சாரு. ஆ, அவருக்கு என்ன கொடுத்தீங்க? 7வது பொண்ணு அவருக்கு தான் கொடுத்தேன். அது மாதிரி அது ஒரு நிதானமான நிம்மதியான வாழ்க்கை சார். எங்கள் அப்பாலாம் வந்து எனக்கு எந்த பொருளாதாரத்தையும் சேர்த்து வைக்கல, அதுக்கு நான் வருத்தப்படலை. என்ன தெரியுமா, அவர் வேலை பார்த்த விஓவாக இருந்த வேலை பார்த்த ஊரில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் கட்டியிருக்கார். 10 பேர் இருந்தாலும் 10 பேரை சாப்பிட வைப்பார். அந்த ஊருக்கு முத முத பஸ்ஸு கொண்டு வந்தார். இந்த மாதிரி புண்ணியங்கள் செஞ்சதுனால தான் இன்றைக்கி maduraimuthu உங்கள்கிட்ட பேசுகிறேன் சார். அதனால் நம்ம குழந்தைகளுக்கு பொருளாதாரத்தை சேர்க்க வேண்டும், புண்ணியத்தை செய்ய அதை தான் செஞ்சுருக்காங்க. கலையமுதன் சாராக இருக்கட்டும், நம்ம பன்னீர்செல்வம் சாராக இருக்கட்டும், இவ்வளோ புண்ணியம் 50 ஆண்டு காலமாக இது இன்னும் தொடரணும். நிரம்ப கலைஞர்கள் இந்த மேடைக்கு வரணும். சேலம் மக்கள் மகிழ்ச்சி தலைக்க வேண்டும் என்று சொல்லி மகிழ்ச்சியான வாழ்க்கை, நிம்மதி, உடல் ஆரோக்கியம் எல்லாம் நிரம்ப இருந்தது. தூங்குனா கூட 8 மணி தூங்கி காலைல 8 மணிக்கு எந்திரிப்பாங்க. ஆரோக்கியமான தூக்கம் சார். கொசு கடிக்க எந்திரிக்க மாட்டார், ஆழ்ந்த உறக்கம். பார்த்தீங்களா? சிலர் அவர் குரட்டையில் அவருக்கே தூக்கம் வராது, யாரு அப்படின்னு எந்திரிப்பார். படுங்க, உங்க என் சவுண்டு எனக்கே கேட்குதா? அதுதான் சொல்கிறது. ஆக எல்லாமே நிம்மதியாக இருந்தது, மனநிறைவாக இருந்தது, மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் சொல்கிறோம் இல்லையா? இதை மட்டும் சொல்லிட்டு முடிக்கிறேன். இதுக்கு மூணுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு விழா வைக்கிறது மகிழ்ச்சி, நம்ம குடும்பத்தோடு ஒரு சுற்றுலா போகிறது, திருவிழா கொண்டாடுறது சந்தோஷம். இப்போ சொல்ல போகிறத உச்சக்கட்டம். சாப்பிட்டு 3 நாளாச்சுங்கய்யா அப்படின்னு ஒருத்தர் சொல்லும்போது தான் பையிலேருந்து 10 ரூபாய் எடுத்து கொடுக்கும்போது அதை வாங்கிட்டு கடவுள் மாதிரி நீங்கள் நல்லா இருக்கணுங்கய்யா அப்படின்னு சொல்லும்போது கிடைக்கிற மனநிறைவு இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் இந்த மனநிறைவு அப்போ இருந்தது சார் அதிகமாக என்று சொல்லி இப்போ இருக்குது. அப்போ இருக்கிற நம்ம தாத்தம்பாட்டன் வாழ்க்கை இப்போ உள்ள குழந்தைகள் சொல்லி கொடுத்தா இன்னும் ஆரோக்கியமாக தன்னம்பிக்கையோடு வளரும் என்று சொல்லி இந்த மாமன்றத்துக்கு என்னுடைய பெரிய நன்றியை சொல்லி, வந்திருக்க அத்தனை சிறப்பு நன்றியை சொல்லி, அவர் கலையமுதன் சாருடைய புத்தகம் இதோடு இல்லாமல் இன்னும் நிரம்ப புத்தகங்கள் வெளியிடணும். அப்போ நாங்கள் வந்து, ஏன்னா எங்கிட்ட வந்து ஒரு 30,000 ஜோக்கு இன்னும் பெண்டிங் இருக்குது, அது அடுத்த நிகழ்ச்சியில் பார்த்துக்கிறோம் என்று சொல்லி அத்தனை பேருக்கு நன்றி சொல்லி அன்போடு விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.